ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அதே டைமில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணால் அந்த நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ண மறந்துடாதீங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கூட நிறைய நேரம் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னா நான் சொல்லியிருக்கிற ஏதாவது ஒரு டிப்ஸ் அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ் இதே மாதிரி தீந்து போன பேஸ்ட்டு கவரை இனிமேல் போடாதீங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக தூக்கி போட மாட்டேங்க இந்த பேஸ்ட்டு கவரை ரெண்டாக கட் பண்ணிடுங்க இப்போ உள்ள இதுக்குள்ளே பேஸ்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி இதே மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க இந்த தண்ணியே கீழே ஊற்றாதீங்க இதை எப்படி பயன்படுத்தலாம்னு நான் அடுத்து சொல்கிறேன் சரி இந்த பவுலில் ஒரு உரமாக வச்சுருங்க இப்போ பாருங்கள் இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த பேஸ்ட்டு கவரை வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் இப்போ வந்து நம்ம எங்கேயாவது வெளியே ட்ராவல் போகும்போது சம்டைம்ஸ் வந்து ஸ்பூன் எடுத்துகிட்டு போக வேண்டிய கட்டாயம் வருங்க அப்போ வந்து இதை வந்து ஸ்பூன் ஹோல்டராக நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம் உள்ளே வச்சு நம்ம செக்யூர் பண்ணிட்டு போயிக்கலாங்க ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் இப்போ ஜென்ஸ்லாம் யூஸ் பண்ணுற ரேசர் இருக்குது பார்த்தீங்களா அதை வந்து இந்த இந்த பேஸ்ட்டு கவருக்குள்ளே நம்ம சேஃபாக வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாங்க கையெல்லாம் கிழிச்சு கிழிக்காது எங் இதுக்கும் தனியாக நம்ம ஒரு பாக்ஸ் தேவைப்படாது நம்மளோட பேக்லேயே நமக்கு நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க ரொம்ப சேஃபாகவும் இருக்கும் கண்டிப்பாக இந்த டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கேயாவது ட்ராவல் போகும்போது லேடிஸ்க்குலாம் இந்த மாதிரி சானிட்டரி நாப்கின் நமக்கு தேவைப்படும் அப்போ வந்து அந்த நாப்கினை வந்து இதே மாதிரி பேஸ்ட் கவர்க்குள்ளே நம்ம வச்சு எடுத்துகிட்டு போனோம்னா இதில் நம்ம நாப்கின் தான் வச்சுருக்கோன்னு யாருக்கும் தெரியாதுங்க அதே மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணிவிட்டு புதுசாக எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி யூஸ் பண்ண நாப்கினை வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்கும் இந்த இந்த பேஸ்ட்டு கவரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ரொம்ப நீட்டாகவும் சேஃபாகவும் இருக்கும் யாருக்குமே நம்ம இதில் சானிட்டரி நாப்கின் தான் வச்சுருக்கோன்றது தெரியவும் வராது நம்ம பேக்கில் வச்சு செக்யூர் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நெக்ஸ்டிப் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த மாதிரி நைஃப்லாம் நம்ம யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா இதுக்கு மேலே வந்து இந்த பேஸ்ட் கவரை வந்து இன்சர்ட் பண்ணி விட்டோம்னா நமக்கு கைகளுக்கும் கிளிக்காது அதே மாதிரி அந்த நைஃபோட ஷார்ப்பனஸும் சீக்கிரம் போகாது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்க இப்போ நெக்ஸ்ட் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கேயா ட்ராவல் போகும்போது இது மாதிரி நிறைய பெண்ணெலாம் கொண்டு போவோம் பென்லாம் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இதை வந்து இந்த பேஸ்ட் கவரில் ஹோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம்னா டக்குன்னு நம்ம எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்க நெக்ஸ்டிப் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே ட்ராவல் போகும்போது இதே மாதிரி வீட்டுக்கு எல்லாம் எடுத்துகிட்டு போவோம் பர்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போகும்போது மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அதுவும் இல்லாமல் எங்கேயாவது வச்சுட்டு ரொம்ப தேடிக்கிட்டே இருப்போங்க அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இதே மாதிரி பேஸ்ட் கவரில் இந்த கீயை வச்சுட்டோம்னா நம்ம உள்ள கீ தான் வச்சுருக்கோன்றது யாருக்கும் தெரியாது அதே மாதிரி பேக்குக்குள்ளே அந்த கீயை வைக்கும்போது செல்ஃபோன்லாம் அந்த கீ வந்து பட்டு மொபைல் வந்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க இதுக்குள்ளே நம்ம ஹோல்ட் பண்ணி கொண்டு போயிட்டோம்னா மொபைலும் சேஃபாக இருக்கும் நமக்கு கீ வந்து நம்ம இந்த பேஜ் கவருக்குள்ளே வச்சிருக்கோன்றது யாருக்கும் தெரியாது ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும் ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் சுற்றி பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பேஸ்ட் கவரை வந்து நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன போர்ஷனாக கட் பண்ணிக்கோங்க இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் இதே மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு அட்டை போடுவோம் பார்த்திங்களா இந்த அட்டையெல்லாம் நம்ம அப்படி சுருட்டி வைக்கும்போது கலண்டு கலண்டு வந்துடுங்க அந்த மாதிரி கலராமல் இருக்கிறதுக்கு இந்த பேஸ்ட் கவரை நம்ம மாட்டி விட்டோம்னா கலரவே கலராது ரொம்ப சேஃபாக இருக்கும் ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் அதே மாதிரி இந்த மாதிரி சார்ட் பேப்பரோ அல்லது குழந்தைங்களோட ப்ராஜெக்ட் பேப்பர் இதே மாதிரி நியூஸ் பேப்பர்லாம் சுருட்டி வைக்கிறச்ச அது கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த பேஸ்ட் கவரை வந்து ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும் சீக்கிரமும் கலண்டும் வராது ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டி பார்த்துடலாம் இப்போ இதே மாதிரி சார்ஜரெல்லாம் சார்ஜர் வயர்லாம் இருக்கும் பார்த்திங்களா அது வந்து கலண்டு கலண்டு வந்துக்கிட்டே இருக்குங்க இந்த சார்ஜர் வயரை நல்லா இந்த மாதிரி சுற்றிட்டு இந்த பேஸ்ட்டு கவரை வந்து நம்ம உள்ளே மாட்டி விட்டோம்னா கொஞ்சம் கூட கலரும் கலராது சேஃபாக இருக்கும் அதே மாதிரி இந்த பேஸ்ட்டு கவருக்குள்ளே நம்ம வச்சும் எடுத்துகிட்டும் போய்க்கலாங்க இது மிஸ்ஸும் ஆகாது ஈஸியாகவும் அக்சஸ் பண்ணிக்கலாம் ரொம்ப சேஃபாக செக்யூர்டாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பேஸ்ட்டு கவரை வீடியோ காமிக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க கட் பண்ணதை விரித்து விட்டுட்டு ரெண்டாக கட் பண்ணிடுங்க இப்போ இந்த போர்ஷனை வந்து வீடியோ காமிக்கிற மாதிரி நல்ல இந்த மாதிரி ரோல் பண்ணிருங்க இதை அப்படியே ஒரு உரமாக வச்சுருங்க நெக்ஸ்ட்டு இதே மாதிரி பிளாஸ்டிக் டப்பாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க அந்த மூடியோட மேல் பகுதியில் நல்லா ஹோல் போட்டு விட்டுருங்க இந்த பேஸ்ட்டு கவர் நுழையிற அளவுக்கு ஹோல் போட்டுருங்க இப்போ இந்த பேஸ்ட் கவரை அந்த ஹோலுக்குள்ளே நுழைச்சி வச்சிருங்க இப்போ இதே மாதிரி திரியை எடுத்துக்கோங்க திரியை வந்து அந்த பேஸ்ட் கவருக்குள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க இப்ப நான் இதுல கொஞ்சமா வேப்பண்ண சேர்த்துக்கிறேங்க இப்போ இந்த திரியை வந்து இந்த வேப்ப எண்ணெயில் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க அப்போ தான் நல்லா எரியும் இப்போ இந்த மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க இப்போ விலைக்கு ஏற்றிடுவேங்க இதை நம்ம வந்து எப்போ பயன்படுத்த போகிறேன்னா ஈவினிங் டைமில் இந்த கொசு தொல்லைலாம் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி தான் நான் பயன்படுத்த போகிறேன் இந்த வேப்பெண்ணெய் சேர்த்துருக்கறதுனால அந்த வேப்பெண்ணையோடய ஸ்மெல்லுக்கு வந்து கொசு வரவே வராது அதே மாதிரி சிறு சிறு பூச்சி தொல்லைகளும் நமக்கு இருக்கவே இருக்காதுங்க இதில் வந்து இந்த பேஸ்ட் கவரை நான் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் எரிஞ்சு போகின்ற பயம் கொஞ்சம் கூட இருக்குது இருக்காது அதுவும் இல்லாமல் நம்ம மூடி வச்சு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இதில் இருக்கிற எண்ணெயும் சிந்தியும் போகாது ரொம்ப சேஃபாக இருக்கும் பயம் இல்லாமல் நம்ம எங்கன்ன வேணாலும் நகட்டி வச்சுக்கலாங்க இதுக்குன்னு தனியாக ஒரு பிளேட் தேவைப்படாது இல்லாமல் சமையலுக்கு நம்ம எண்ணெய் பயன்படுத்திட்டு அந்த எண்ணெய் மீந்து போயிருக்கும் மறுபடியும் நம்ம சமையலுக்கு ரீயூஸ் பண்ண முடியாது அந்த எண்ணெயை வந்து இதே இந்த பாக்ஸில் ஊற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் மெழுகு வத்தி மாதிரி கூட கரண்ட் இல்லாத டைமில் பயன்படுத்திக்கலாங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த பேஸ்ட் கவர் வச்சுருக்கதுனால கண்டிப்பாக அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து உருகியே போகாதுங்க நீங்கள் தாராளமாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பார்க்கலாம் இப்போ நெக்ஸ்ட் பார்த்துலாம் இப்போ நம்ம பேஸ்ட் கவர் ரெண்டாக கட் பண்ணோம்ல அதை மேல் டாப்ப வந்து இதே மாதிரி ஃபனல் மாதிரி பயன்படுத்திக்கலாம் இப்போ சின்ன வாயு உள்ள பாட்டிலெல்லாம் நம்ம எண்ணெயை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது போது செந்துங்க அதுக்கு வந்து நம்ம இதை அழகாக ஃபனல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம் இப்போ இதே மாதிரி அந்த பேஸ்ட்டு சொல்யூஷனை வந்து தனியாக வச்சுருக்க சொன்னேன்ல இந்த பேஸ்ட் சொல்யூஷனை ஒரு பாட்டிலில் சேர்த்துக்கோங்க இந்த பாட்டிலோட மேல் மொழியில் இதே மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க இதை வந்து இந்த சொல்யூஷன் நம்ம க்ளீனிங் சொல்யூஷனாக பயன்படுத்திக்கலாங்க இப்போ நம்ம எதுக்கு யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்ல இருக்கும் பார்த்திங்களா அதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு அழகாக பயன்படுத்திக்கலாங்க இந்த ஸ்டவ்ல வந்து ஆயில் பிசு கேஸ் பிசுக்கெலாம் இருக்கும் பார்த்திங்களா அந்த நார்மல் லிக்யூட் நம்ம வச்சு தேய்க்கிறத விட இந்த பேஸ்ட் சொல்யூஷனை யூஸ் பண்ணி தேய்ச்சிங்கன்னா அந்த ஆயில் பிசுக்கெல்லாம் சூப்பராக போயிடுங்க நல்ல ஸ்டவ் வந்து பழப்பளன்னு புதுசு மாதிரி ஆயிரும் மாதிரி ஸ்டவ்வுக்கு பின்னாடி இருக்கிற அந்த டைல்ஸ்லாம் ஆயில் பட்டு பட்டு ரொம்ப ஒரு மாதிரி பிசு இருக்கும் இதை வச்சு தேய்ச்சிங்கன்னா அழகாக ரிமூவ் ஆயிருங்க அதே மாதிரி கவுண்டர் டாப்லேயும் நல்லா தொடச்சி விட்டுருங்க ஸ்டவ்வுக்கு கீழேயும் இந்த சொல்யூஷனை பயன்படுத்தி நல்லா தொடச்சுட்டீங்கன்னா நல்லா பளபளன்னு பலன் பளிச்சுன்னு இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த ஸ்டவ் வந்து எவ்வளோ நல்லா புதுசு போல பல பலன் இருக்குது பார்த்தீங்களா இந்த சொல்யூஷன் வந்து நமக்கு வேஸ்ட் பண்ணாமல் இப்படி நம்ம கிளீனிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி சுவிட்ச் பாக்ஸ்லையும் நம்ம இந்த சொல்யூஷனை வந்து நல்லா தொடச்சி விட்டுருலாங்க சுவிட்ச் பாக்ஸும் நல்லா பளபளன்னு இருக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாஷ்மேஷின்லாம் யூஸ் பண்ணோம் பார்த்திங்களா அந்த வாஷ்மேஷனில் வந்து நல்ல கரை படிஞ்சுக்கிட்டு பார்க்குறதுக்கே நமக்கு அசிங்கமாக இருக்குங்க இந்த பேஸ்ட்டு சொல்யூஷனை ஊற்றிட்டு நல்ல ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க அதே மாதிரி இந்த டேப்லையும் இருக்கிற அந்த உப்பு கரையும் ஈஸியாக போயிடும் பாருங்கள் நல்லா போயிடுச்சு பளிச்சுன்னு சூப்பராக இருக்குது பாருங்க நெக்ஸ்ட்டு பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருக்கிற முகம் பார்க்குற கண்ணாடி வந்து நம்ம எவ்வளோதான் சொல்யூஷனை வச்சு தேய்ச்சாலுமே ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரியே ஃபீலிங் இருக்குங்க இந்த பேஸ்ட்டு சொல்யூஷனை யூஸ் பண்ணி அந்த கண்ணாடி தொடச்சிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு போல சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வீட்டில் இருக்கிற மிக்சியிலாம் வந்து இது மாதிரி பிசு இருக்குங்க ஏன்னா கிச்சனில் இருக்கிறதுனால ரொம்ப பிசு இருக்கும் அதான் வந்து இந்த பேஸ்ட்டு சொல்யூஷனை யூஸ் பண்ணி தொடச்சு விட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு போல ஆயிருங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ பழப்பளன்னு இருக்குன்னு இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ்லலாம் நம்ம வந்து தான் சொல்யூஷன் வச்சு தொடச்சாலும் பாருங்க அந்த லைட் லைட்டாக இந்த ஒயிட் கலரில் ஒரு பேச்சஸ் இருந்துகிட்டே இருக்குங்க அது எவ்வளோ சொல்யூஷன் வச்சு தேய்ச்சாலுமே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நல்லா க்ளீனாக இருக்கும் நான் மறுபடியும் அந்த பேச்சஸ் தெரிய ஆரம்பிச்சிரும் ஆனால் இந்த பேஸ்ட் சொல்யூஷனை யூஸ் பண்ணி இந்த ஃப்ரிட்ஜை வந்து தொடச்சி பாருங்க அந்த பேச்சஸ் வந்து கொஞ்சம் கூட தெரியாதுங்க நல்லா பளிச்சுன்னு பல பலன் இருக்கும் இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ வித்தியாசம் தெரியுதுன்னு கொஞ்சம் கூட அந்த ஒயிட் பேச்சஸ் தெரியாதுங்க சூப்பராக இருக்கும் அதே மாதிரி என்ட்ரன்ஸ் டோர் இருக்கும் பார்த்தீங்களா அதையும் வந்து இந்த பேஸ்ட் சொல்யூஷனை வந்து ஒரு துணியில் டிப் பண்ணி நல்லா புழிஞ்சிட்டு நல்ல என்ட்ரன்ஸ் டோர் வந்து நல்லா பல பழன்னு சூப்பராக புதுசு போல மின்னுங்க இப்போ வந்து இந்த சொல்யூஷன் மிச்சம் இருக்கும் பார்த்தீங்களா இதை வந்து நமக்கு வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த கிச்சன் துணி இருக்குது பார்த்தீங்களா அந்த துணியை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இந்த சொல்யூஷனில் ஊற வச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் அழைச்சி பாருங்க நல்லா பளிச்சுன்னு அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிருங்க இதுக்கு நம்ம கைவழிக்க தேய்க்க தேவையில்லை ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும் நீங்கள் மீதி இதெல்லாம் துவைக்கும் போது கூட இந்த சொல்யூஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க இப்போ இந்த பேஸ்ட் சொல்யூஷனை சிங்க்களையும் ஊற்றிட்டு நல்ல ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக தேய்ச்சாவே போதுங்க அதில் இருக்கிற உப்பு கரையெல்லாம் போயிட்டு நல்லா பழப்படன்னு பளிச்சன் ஆயிரும் பாருங்கள் எவ்வளோ பளிச்சன் இருக்குன்னு அதே டைமில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்குங்க நம்ம இதுக்குன்னு தனியாக லிக்யூடு வந்து யூஸ் பண்ணி கழுவ தேவையில்ல இல்லை தூக்கி போடுற இந்த பேஸ்ட் சொல்யூஷனே நம்ம பயன்படுத்திக்கலாங்க இந்த சொல்யூஷனை வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோ பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ் கடை எடுத்துக்கோங்க ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க இப்போ ஆயில் நல்லா காயவும் ஃப்ளேம காம்பீட்டா சிம்மில் வச்சுட்டு ஒரு பட்டை மூணு கிராம்பு ரெண்டு ஏலக்கா ஒரு டீஸ்பூன் மிளகு ஒரு டீஸ்பூன் சீரகம் ஒரு டீஸ்பூன் சோம்பு ஒரு டீஸ்பூன் கசகசம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி பத்து உடைந்த முந்திரி பருப்பு மூன்று மிளகா உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி பாருங்க இந்த சைஸ்ல மூணு தேங்காய் பல் எடுத்திருக்கேன் அதை மாதிரி பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க தேங்காய் பல்லோட அளவை இன்க்ரீஸ் பண்ண வேண்டாம் குருமா மாதிரி ஆயிரும் ஒரு கொத்து ஃப்ரெஷ் கருவா பிள்ளை சேர்த்துக்கோங்க இப்ப ஃபிளேம் கம்ப்ளீட்டா சிம்லா வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து கொடுத்துருங்க நிறைய சிவக்க வருக்கும் அவசியம் இல்லைங்க மூணு நிமிஷம் வருத்தா போதும் இப்ப வருபட்டுருச்சு நம்ம டிரான்ஸ்பர் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சிடலாங்க இது ஆறட்டும் இப்ப பாருங்க நான் பத்து சின்ன வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி இத நல்லா இந்த மாதிரி ஃபைனா சாப் பண்ணி வச்சிருங்க இது இப்போ ஒரு ஓரமா இருக்கு இருக்கட்டும் நெக்ஸ்ட் பாருங்க பருத்த மசாலா நல்லா ஆரிச்சு மிக்சி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தண்ணி எதுவும் ஊத்தாம இந்த மாதிரி ரெண்டு பல்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி பவுடர் அரைச்சுக்கோங்க நெக்ஸ்ட் இது கூட அரை கிளாஸ் தண்ணி ஊத்தி நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் நீங்க தண்ணி ஊத்தீங்கன்னா சரியா அரைப்படாது அதனால தண்ணி ஊத்தாம ஒரு டைம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊத்தி இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சுக்கோங்க இது ஓரமா இருக்கட்டும் நெக்ஸ்ட் குக்கர் எடுத்துக்கோங்க அதுல ரெண்டு டேபிள்ஸ்பூன் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு என்னை நல்லா காய வச்சுக்கோங்க எண்ணெய் காயவும் ஸ்பிளேம வந்து மீடியம்ல வச்சுக்கோங்க இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துலாம் ஸ்பைசஸ் ரொம்ப அதிக அளவு சேர்க்க வேணாம் அளவா சேர்த்துக்கோங்க இப்போ ஒரு துண்டு பட்டை கரு கொத்து அனாசிப்பூ ரெண்டு கிராம்பு ரெண்டு ஏலக்காய் கொஞ்சமா கல்பாசி ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துருங்க இதுக்கூடிய கால் டீஸ்பூன் சீரகம் கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு சீரகம் சோம்பு நல்லா பொறிஞ்சு வரட்டும் இப்போ சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா அதையும் எல்லாத்தையும் சேர்த்துலாம் இப்போ கூடயே ஒரு பச்சை மிளகாயை சும்மா ரஃபாக கட் பண்ணி போட்டிருக்கீங்க அதையும் சேர்த்துலாம் பச்சை மிளகாய் ஜஸ்ட் ஃப்ளேவருக்காக தான் சேர்க்குறேன் இப்போ வெங்காயம் வந்து நல்லா சிவந்து வர அளவுக்கு வருத்துருங்க அப்போ தான் இந்த கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் அளவுக்கு நல்லா சிவந்துடும் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறீங்க நல்லா ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு விழுதான் சேர்த்துக்கோங்க இஞ்சி பூண்டு விழுந்து சேர்த்துட்டு நல்லா அந்த இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு நல்ல மாதிரி வதக்கி கொடுத்துருங்க இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துடலாங்க தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க இப்போ தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக நான் அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்க்குறேங்க உப்பு சேர்த்துட்டான் சீக்கிரமே தக்காளி வந்து நல்லா தண்ணி விட்டு வதங்கி சாஃப்ட்டாக வருங்க இப்போ பாருங்கள் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு தக்காளி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் இருக்கும் இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் நெக்ஸ்ட்டு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து விடுறீங்க நம்ம ஏற்கனவே மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கோம் இப்போ அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து விடுறேன் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க ஃப்ளேம் வந்து சிம்ல இருக்கட்டும் இப்போ இந்த மசாலாவோடய பச்சை ஸ்மெல் போயிடுச்சு இப்போ நான் அரை கிலோ சிக்கனை நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா ஒட்ட ஒட்ட வடிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கீங்க இப்போ அந்த சிக்கன் அதில் சேர்த்துடலாம் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க இந்த சிக்கன் வதங்குறதுக்காக கால் டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருங்க கல்லுப்பு சேர்க்கறதுனால சிக்கன் வந்து சீக்கிரமே தண்ணி விட்டு நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருங்க இப்போ நல்லா வதக்கி கொடுத்துருங்க ஏற்கனவே நம்ம தக்காளி வதங்குறதுக்காக வேறு உப்பு சேர்த்துருப்போம் ஸோ அதனால பார்த்து பக்குவமாக கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க இது கூடயே ரெண்டு கத்து கருப்பிள்ளையை நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்து விட்டுருங்க நல்லா ஃப்ளேவராக இருக்கும் இப்போ ஃப்ளேம் சிம்லையே இருக்கட்டும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது சிக்கனே நல்லா தண்ணி விடுங்க அதுவும் இல்லாமல் நம்ம சேர்த்துருக்கிற உப்பு காரம் எல்லாம் சிக்கனை நல்லா இறங்கணும் அதனால மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம் ரெண்டு நிமிஷத்துக்கு கழிச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம் பாருங்கள் ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு நான் ஓப்பன் பண்ணிட்டேன் சிக்கன்ல இருந்து பாருங்க எந்த அளவுக்கு நல்லா தண்ணி வந்திருக்கணும் இந்த அளவுக்கு வதக்கி செய்யறதுனால சிக்கன் வந்து நல்ல ஃப்ளேவராகவும் டேஸ்டாகவும் இருக்குங்க இப்போ நம்ம அரைச்சி வச்சா மசாலா சேர்த்துடலாம் மசாலா சேர்த்துட்டு நல்லா லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க இப்போ ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை அலசி ஊற்றிக்கிறீங்க நான் இன்னைக்கு செமி கிரேவியாக தான் வைக்க போகிறேன் அதனால் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றுறேங்க நீங்கள் உங்களுக்கு எந்த பக்குவத்தில் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவு நீங்க தண்ணி ஊற்றிக்கலாங்க இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கலாம் இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு வெயிட் போட்டுருங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டுருங்க இப்போ ரெண்டு விசில் விட்டாச்சு ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு தாங்க ஓப்பன் பண்ணணும் பாருங்க நான் ஓப்பன் பண்ணிவிட்டேன் இப்போ கம்ம கம் நல்லா வாசமாக இருக்குங்க ஜம்முன்னு வருது பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக வெந்துருச்சுங்க இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழைய நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருங்க இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கொதி வரவும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க அவ்வளோதான் மணக்க மணக்க நம்மளோட கட்டி சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நான் இன்னைக்கு சப்பாத்தி கூட சர்வ் பண்ணியிருக்கேங்க ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல்லை கணிங் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்